வணக்கம் ஹலோ, நான் உங்கள் ரவி. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்குன்னா ஆசியாவிலே மிக உயரமான தொட்டி பாலத்தை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாத்தூர் தொட்டிப்பாலம். தொட்டிப்பாலம் சொல்லும்போது கண்டுபிடிச்சிருப்பேன் யார் கட்டினான்னு சொல்லிட்டு. இது நம்முடைய படிக்காத மாதிரி கர்ம வீரர் காமராசர் தான் கட்டினது. இந்த தொட்டிப்பாலம் உருவாருக்கு முக்கியமாக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போதைய முதலமைச்சரான காமராசர் கன்னியாகுமரிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது கல்குளம் விளவங்கோடு என்ற கிராமம் மிகவும் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த கிராமத்துக்கு எதனா புரட்சி, நீர் புரட்சி எதனா பண்ணணும் என்று யோசிச்சது யோசிச்சதுனால வந்தது தான் இந்த தொட்டிப்பாலம். இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை இந்த பாலம் கட்டுறாங்க. இது பார்த்துக்கிட்டோன்னா இரண்டு மலைகளுக்கு இடையே கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாலமாக உள்ளது இது. இதனுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது அடி, அகலம் ஏழு புள்ளி அஞ்சு அடி, உயரம் ஏழு அடி கொண்டுள்ளது. மற்றும் இது இருபத்தெட்டு தூண்களை கொண்டுள்ளது இந்த பாலம். அதாவது நாற்பது அடிக்கு ஒரு தூணுன்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு தூண்களை கொண்டு அமைக்கப்பட்டது இந்த பாலம். இந்த பாலத்தின் வழியே ஒரு வினாடிக்கு இரநூத்தி நான்கு கன அடி நீர் வெளியேறுதான். இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு அடி, அதாவது முப்பத்தி அஞ்சு மீட்டர். இந்த முழு பாலத்தை கட்டி முடிக்க செலவுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எவ்வளோ செலவாச்சுன்னா பன்னெண்டு புள்ளி ஒன்பது லட்சம் செலவாயிருக்கு அந்த டைம்லேயே. இந்த பாலத்திற்கு நீர் எங்கேருந்து வருதுன்னா பேச்சிப்பாறை என்ற நீர்நிலையிலிருந்து வருகிறது. மற்றும் சிற்றாறுகள் அங்கேருந்து வர சிற்றாறுகள் மூலிமா அதன் மூலிமா கொண்டு வந்து விளவங்கோடு கல்குளம் என்ற கிராமத்திற்கு நீர் செல்கிறது. இந்த பாலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இரண்டு மலைகளை இணைக்கும் விதமாக கட்டப்பட்டுள்ளது. அதாவது கணியன் பாறை என்ற மலையையும் கூட்டுப்பாறை என்ற மலையையும் இணைக்கும் விதமாக இப்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதற்கு இடையில் சென்டரில் பரளியாறு என்ற நதி செல்கின்றது. இந்த பாலத்தின் மேலிருந்து கீழே உள்ள அந்த நதியை பார்க்கும்போது, அது பரளி நதியை பார்க்கும்போது மிகவும் அருமையாக உள்ளது. மிகவும் ஒரு இயற்கை காட்சி. இயற்கை ரசிகர் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய முதல் இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். நீங்கள் அந்த பாலத்தின் சென்டரில் போய் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருந்து கீழே பார்க்கும்போது அப்படி பயங்கரமாக இருக்கும். கண்ணு அதாவது கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்து சுத்தூர மலை அப்படி பச்சை பசேன்னு ஒரு இயற்கை காட்சி அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அந்த பரளி ஆறு தண்ணி போயிட்டு இருக்க கடைசியில் எல்லா பசங்களும் குளிச்சுட்டு இருப்பாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபேமிலியோட போயிட்டு பார்க்கறது ஒரு நல்ல அருமையான இடம். அது இல்லாத இந்த இயற்கை ரசிகர்ன்ற சொல்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் மிக மிக ரொம்ப சூப்பரான இடம். போய் பாருங்கள், ஃபேமிலியோடு பாருங்கள். இந்த பாலம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்குது. நாகர்கோயிலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது முப்பது டு நாற்பது நிமிஷத்துக்குள்ளே ப செல்லக்கூடிய அளவுக்கு உள்ளது. கன்னியாகுமரியிலேருந்து அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. இதற்கு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பஸ்ஸு இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாகர்கோயிலிருந்து மார்த்தாண்டம் செல்லக்கூடிய வழியில், அதாவது கேரளா செல்லக்கூடிய வழியில் இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா நாகர்கோயிலேருந்து டைரக்ட் பஸ் எல்லாம் கிடையாது. அங்கேருந்து உள்ள நகர பேருந்து மூலியமாக தான் செல்ல முடியும். அது இல்லாத உங்கள் ஓன் வெஹிக்கிள் இருந்து அது நீங்கள் மூலமாக போகலாம், அல்லது ஆட்டோ ஷேர் ஆட்டோ மாதிரி பேசிக்கொண்டு போகலாம். அங்கே உணவு மாதிரி ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கிராமத்தில் உள்ள சின்ன சின்ன இது மாதிரி தான் இருக்குது. பார்க்கிங் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு இது இருக்குது. ஆனால் அது கேமரா இந்த செக்யூரிட்டி சேஃப்டி எல்லாம் உங்களுடைய இது தான். இதனுடைய ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இந்த டிக்கெட் எதுவும் இல்லை, ஃப்ரீ தான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.